வணக்கம் நான் திரைப்பட தயார் முறையை எம் சௌத்ரி தேவர் பேசுகிறேன் இது வந்து நம்ம காளைகள் பே பே சாதி பேரை சொல்லி அவுத்து விடக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க அதாவது ச சாதி பேரை சொல்லி அவுத்து விட்டாதா இது வந்து இது கு குடி பெருமைன்னே சொல்லலாம் சாதி பேரை சொல்லி அவுத்து விட்டுறது காலைகள் அவுத்து தான் கா காலகாலமாக தொன்று தொட்டு வர்றது இது வந்து அந்த சாதிக்கான பெருமையும் அந்த குடி பெருமையும் யாரையும் இகல் இகழ்த்தியாகவும் எங்களுக்கு உண்டான பெருமை அது எங்களுக்கு உண்டான பெருமை எங்களுக்கு வேணும்னா நாங்கள் எங்கள் சாதி பேரை சொல்லி தான் காலையை கழட்டி விடுறோம் எங்கள் சாதி இல்லை எந்த சாதியாக இருந்தாலும் சாதி பேரை சொல்லி காலையை கழட்டி தான் காலகாலம் பாரம் ஜல்லிக்கட்டோட மரியாதையே அந்த சாதி பேரை சொல்கிறது தான் நீங்கள் சாதி பேரை சொல்லணும்னா அந்த ஜல்லிக்கட்டே எடுபராப்பு போயிடும் ஜல்லிக்கட்டே நாளைக்கு யாரும் ரசிக்க மாட்டாங்க அது அதாவது வர வருட வருடமா இந்த தேவர் வீட்டு வீட்டுக்காலையா தேவர் வீட்டு வீட்டுக்காலை கவுண்டர் வீட்டு வீட்டுக்காலையா கவுண்டர் வீட்டு வீட்டுக்காலை நாயக்கர் எந்த சாதியாக இருக்கட்டும் பிள்ளைமா அவங்க எல்லா சமூகம் கோடார வீட்டு சமூகமாக இருக்கு எல்லா சமூகத்தையும் காலை வளர்க்குறாங்க காலை வந்து அந்த குடி பேரை சொல்லி வளர விட்டாதான் இப்போ சாதி பெருமை பேசுறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி என் அது எல்லாரும் புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் சாதி மற்ற சாதியை இயழ்ந்து தான் தப்பே தவிர்த்து சா அதுவும் சாதி பெருமை குடி பெருமைக்கு கிட்ட இருக்கிற ஒரு பெரிய இது ஜல்லிக்கட்டு தான் அந்த ஜல்லிக்கட்டு மூலியமாக தான் நான் எங்கள் எங்களோட பெருமையை நாங்கள் சொல்ல முடியும் இவர் இன்னார் வீட்டு இந்த தேவர் வீட்டில் வளர்த்த காலை இந்த காலை ஜல்லிக்கட்டில் ஜெயிச்சின்னு சொல்கிறதா பெருமை என் பேர் எல்லாருக்கும் ஒன்று தான் என் பேருன்னு எடுத்துகிட்டா சாதி எடுத்துகிட்டா எல்லோரும் ஒன்று தானே எவன் வீட்டு காலம் யா எந்த பாரம்பரியத்தில் வந்த காலம் யாருக்கு தெரிய போடுது எல்லாம் வந்து பாரம்பரியத்துல பாரம்பரியத்தில் கோர்ட் வந்து தலையிடவே கூடாது இது வந்து எங்களுக்கு அனுமதி வழங்கி நாங்கள் சாதி பேரை சொல்லி தான் அவு அவுத்து விடணும் அவுத்து விடுவோம் சாதி பேரை சொல்றது கண்டிப்பாக கோர்ட்டு வந்து நான் ஒரு கண்டிப்பாக அனுமதிக்கணும் இது வந்து எங்கள் குடிப்பெருமையில யாரும் தலையிடக்கூடாது ஏன்னா இப்போ அரசாங்கத்தில் இப்போ பள்ளிக்குதற்குலேருந்து எல்லாத்துலையுமே சாதி தான் இருக்குது சாதி இருக்கக்கூடாதுன்றது சொல்கிறதுக்கு அது தப்பே இல்லை சாதியை ஒரு வன்மமாக சாதி மேலே இழிவுபடுத்தினாலும் அதுக்கு சட்டம் இருக்கு தண்டிக்கிறதுக்கு பிசிஆர் இருக்கு வழக்கு இருக்கு எத்தவையோ இருக்கு அது தான் இருக்கு சாதி பெருமை பேசுறது கண்டிப்பாக அனுமதிக்கணும் குடிப்பெருமைன்றது இன்றைக்கு இல்லை தொன்று தொட்டு வர்றது அதுவும் ஜல்லிக்கட்டுல தான் எங்களுக்கு குடிப்பெருமை பெருசா இருக்கு இது இப்போ சாதி பேரை சொல்ற தடுத்து ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போராட்டம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி குடிப்பெருசோடு ஒரு போராட்டம் வரத்தான் செய்யும் அதனால் ஜல்லிக்கட்டு விஷயத்துல கவனமாக இருக்கணும் குடிப்பெருமையை என்றைக்குமே வந்து சொல்கிறத கோர்ட்டு வந்து தலையிடக்கூடாது அது புண்படுத்தாது எங்கள் பெருமையை சொல்லுவதுதான் எங்கள் சாதி பெருமையை சொல்லுவதுதான் நன்றி வணக்கம்